மரம் நடுறது மட்டும் இல்லாமல் குளத்தை தூர்வாடுறது, ஆற்றை தூர்வாடுறது, ஹைலி குவாலிஃபைட் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, வெல் எக்யூப்டு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, எல்லா ஹாஸ்பிட்டலும் நல்ல புது புது எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. ஆனால் நோய்கள் குறைஞ்சிருக்கா? வனத்துக்குள் திருப்பூர் பேரை கேட்கறதுக்கே மகிழ்ச்சியா இருக்கு. திருப்பூர் மாவட்டத்துக்கு வனத்துக்கும் எந்த விதத்துல சம்மந்தமும் இல்லை. எல்லா திருப்பூர் மாவட்டத்தில் எல்லாமே விவசாயத்தொட்டு விலகி போய் வேற தொழில் மாறி போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. மறுபடியும் வனத்தை கொண்டு வர்றதுங்கிறது ஒரு புதுவிதமான சிந்தனை. அதனுடைய அறங்காவலர்கள் அனைவருக்கும், உறுப்பினர்கள், வாலண்டியர் அனைவருக்கும் வணக்கம். வனத்துக்குள் திருப்பூருங்கிறது ஒரு இந்த சிந்தனை வந்து புதுமையான சிந்தனை. இது வந்து இதோட முடிஞ்சிடக்கூடாது, தொடர்ந்தும் போகணும், தலைமுறை தலை தாண்டி போகணும். அடுத்த தலைமுறை குழந்தைகளை வந்து இதுல ஊக்கப்படுத்தி ஆர்வப்படுத்தி பள்ளி விடுமுறை நாட்களை கொண்டு வந்து இன்வால்வ் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த தலைமுறை தாண்டி போகும். அடுத்தது வந்து நிறைய வனம் உருவாக்குறது மட்டும், மரம் நடுறது மட்டும் இல்லாம குளத்தை தூர்வாடுறது, ஆற்று தூர்வாடுறது, பள்ளியில கழிப்பறைகளை சீரமைக்கிறதெல்லாம் நல்ல விஷயம்தான். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பெண்களுக்கும் சிறுநீரக கோளாறு பிரச்சனைகள் வருது. இப்பெல்லாம் வரல, ஆண்களுக்கு மட்டும்தான் வந்துச்சு. இப்ப பெண்களுக்கு ஏன் வருது? அப்ப பெண்கள் வீட்டை விட்டு வெளியில போகாம இருந்தாங்க. இப்ப வெளியில படிக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க, தொழில் விவசாயம் பிசினஸ் கூட பண்றாங்க, வெளியில போறாங்க. அவங்க எல்லா இடத்துலயும் போற இடத்துலயும் சுத்தமான சுகாதாரமான பாதுகாப்பான கழிவறை இருக்கா? இல்ல. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில சகோதரிகள் சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு அவசரப்பட்டு இருக்காங்க. இது காரணம் இதுதான், சிறுநீர் அடை அடக்கி வைக்கிறதுனால வர பாதிப்பு. முக்கியமா பெண் குழந்தைகள் படிக்கிற பள்ளிக்கூடத்துல சுகாதாரமான சுத்தமான பாதுகாப்பான கழிவறைகள் இருக்கான்னு கொஞ்சம் அது கொஞ்சம் பண்ணீங்கன்னா பரவாயில்ல, நல்லா இருக்கும். இன்னொன்னு, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ் ஊருக்கு ஒரு டாக்டர் இருப்பாங்க. அதுல எம்பிபிஎஸ் டாக்டர் இருக்கிறது ரொம்ப ரேர். எனக்கு எங்கேயாவது ஒருத்தர் தான் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா ஊர்லயும் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு, ஹைலி குவாலிஃபைட் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, வெல் எக்யூப்டு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, எல்லா ஹாஸ்பிட்டலும் நல்ல புது புது எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு. ஆனா நோய்கள் குறைஞ்சிருக்கா? நோய்கள் குறையில, வளர்ந்துட்டு தான் இருக்கு. காரணம் நம்ம வாழ்வு முறை, வாழ்க்கை முறை, இயற்கை விவசாயத்தை தாண்டி வெளியில போயிட்டோம். வெளியில போய் ரொம்ப நாள் ஆச்சு. அதான் முக்கியமான காரணம். அதை மீட்டு கொண்டு வரணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்த விருந்தினர்கள் எல்லாம் வந்து ஆறாம் திணைன்னு ஒரு புக்கு கொடுத்தாங்க. பார்த்தேன்னா இப்போ நம்ம படிச்சதுல ஐந்து திணை தான் படிச்சிருக்கிறோம். ஆறாவது திணை மனிதனுடைய சிந்தனை வந்து தாண்டி போகுது, நடைமுறை தாண்டி போகுது. அறிவுன்னா ஆறாவது அறிவு தாண்டி ஏழாவது அறிவு, ஆறாம் திணை. அதே மாதிரி இயற்கை மீட்டெடுக்கணும், நடைமுறையை தாண்டி போய் கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறேன் உங்கள்கிட்ட. இதை இதோடு நிறுத்தக்கூடாது. விவசாயங்கிறது வந்து செயற்கை மருத்துவ கெமிக்கல்ஸ் வந்து ஹைபிரிட்ஸ் பாதிக்கம் நிறைய வந்துருச்சு. அதனுடைய காரணம் தான் இன்னைக்கு நிறைய cancer, heart attack. Cancer heart attack எல்லாம் பார்த்தீங்கன்னா வயசு சம்மந்தம் இல்லாமல், வாழ்க்கை முறை சம்மந்தம் இல்லாமல், கெட்ட பழக்கம் இல்லாதவங்களுக்கு எல்லாருக்கும் வருது. சின்ன வயசுல இருக்கவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது, கேன்சர் வருது. ஏன் வருதுன்னு யாருக்கும் தெரியறது இல்லை. அது காரணம் நம்ம வந்து ஹைபிரிட்ஸ், இந்த கெமிக்கல்ஸுடைய ஆதிக்கம் நம்ம உணவுல நிறைய இருக்கிறதுனால தான் காரணம். இயற்கை விவசாயத்தை மீட்டெடுக்கணும். அது வந்து இன்னைக்கு நாட்டுக்கு தேவையான ஒன்று, நாட்டுகள் உலகத்துக்கே தேவையான ஒன்று. ரெண்டாவது, அதுக்கு வந்து மழை நிறைய வரணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இது ஓசோன் லேயர்ல ஓட்டம் வந்ததுனால மழை வந்தாலும் ஹெவியா வருது, வெயில் அடிச்சாலும் ஓவர் அடிக்குது, பனி வந்தாலும் ஓவர் வருது. பனி காலத்தில் பனி ஹெவியா இருக்கும், வெயில் காலத்தில் வெயில் பயங்கரமா இருக்கும், தாங்க முடியாத அளவுக்கு. மழை வந்தாலும் பயங்கரமா வெள்ளம் வர அளவுக்கு வருது. இதெல்லாம் வந்து எப்படி சரி பண்றது? மரம் நிறைய நட்டா தான் முடியும். ஸோ அந்த மரம் நடுற வேலையை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கு. இதை வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போகணும், தலைமுறை தாண்டி கொண்டு போகணும் கேட்டுக்கிறேன். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ஒரு நூறு ஏக்கரை எடுத்து நூறு ஏக்கரில் இருக்கிற முள்ளுவேலிகளை எல்லாம் அகற்றி அந்த இடத்துல ஒரு இயற்கை முறையில் சொட்டு நீரெல்லாம் அமைச்சு.
அந்த Dinamalar நாளிதழுடைய தோல்ல தான் வந்து நம்மளுடைய வனத்துக்குள் திருப்பூர் பயணம் செஞ்சுட்டு இருக்குது.